Friends எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்துட்டுங்க நம்ம ராஜஸ்தானில் இருக்காங்க, பிக்கானர் அப்படிங்கிற ஊர் பக்கம். பார்த்துருப்பாங்க, நம்ம பஞ்சாபில் பட்டாசு இறக்கிட்டு மறுபடியும் அம்ரித்சர்லேருந்து தவிடு ஏற்றிருக்காங்க. எந்த ஊருக்குன்னா மெஹ்சானா பக்கத்தில் குக்கர்வாடா அப்படிங்கிற ஊர் பக்கம் ஏற்றிட்டு இப்போ தாங்க போயிட்டுருக்கோம். நம்ம வந்து இந்த ஹரியானா பார்டர் இருக்குல்லங்க, அங்கே வந்துட்டு மண்டி டப்பாலுன்னு ஊர் இருக்குங்க. அங்கேருந்து இப்போ இந்த ராஜஸ்தான் எண்டு வந்து பகோடாங்கிற ஊர் 600 கிலோமீட்டருங்கப்பா இந்த ரோடு.
நெட்டுக்கு இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்குமா?
இது வரைக்கும் 600 கிலோமீட்டர் நம்ம இந்த ரோட்டெலாம் போகிறோம்.
சரி சரி.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து அந்த ஜோத்பூர் வழியாக போனோம், இப்போ அதில் போக மாட்டோம்.
ஆ ஆ ஆ
நேராக 600 கிலோமீட்டர் ஒரே ரோடு போய் அந்த பக்கம் சஞ்சோறு, அப்புறம் தனேரா, அப்புறம் போய் அப்படியே தீசா பாலன்பூர்னு அந்த ஊர் வழியாக அப்படியே மெஹ்சானா போய் போயிடுவோம்.
ஆ ஆ ஆ தீசா போனால் மெயின் ரோடு ஏறிடுமா?
தீசா போனால் அங்கேருந்து பாலன்பூர் போய் அப்படியே ஹைவே ஏறிக்குங்க குஜராத்துக்குள்ளே.
ஆ ஆ ஆ
இப்போ வந்துட்டுங்க இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன புதுசாக அந்த ரூட்டுங்க இதெல்லாம் பார்க்கலாம். அடுத்தது பின்னாடி ஒரு வண்டி ஒன்று வந்துட்டு இருக்குங்க. அவர் வந்து ஜலந்தர்லேருந்து சென்னைக்கு ஏற்றிருக்காரு. நம்ம அண்ணனையும் வீடியோ எடுப்போம். அடுத்தது நைட்டு ஒரு இடத்துல ஒரு திருட்டு சம்பவம் நடந்திருக்குங்க, தப்பிச்சுக்கிட்டோம். அது என்னங்கிறத வந்து அந்த அண்ணனை வந்து நம்ம வீடியோவில் பேசும்போது அப்பாவை அப்படின்னு நான் சொல்ல சொல்கிறேன். அதை இப்போ கயிறுலாம் லூஸ் ஆகி போச்சுங்க. முன்னாடி ஒரு ஓரமாக எடுத்து கயிறு இழுத்துட்டு அப்புறம் தவிடு பாருங்கள் எவ்வளோ தவிடெல்லாம் கொட்டிட்டு வருதுன்னு அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதெல்லாம் வீடு அதை இங்கே வழியில் வந்துட்டுங்க வீடெல்லாம் அழகாக இருக்குது, சின்ன சின்ன குடிசை மாதிரி. அது நான் உங்களுக்கு கயிறு இழுக்கிற இடத்துல வந்துட்டு ஒரு நல்ல இடமா பார்த்து நிறுத்தி உங்களுக்கு நான் அதை காட்டுறேங்க. வரும்போது நைட்டுங்கப்பா பஞ்சாப் பார்டர் ஹரியானா பார்டரும், பஞ்சாபில் வந்துட்டு ஹைவேல வந்து இந்த வெள்ளைக்கோடு போடல, ஹரியானாவில் வெள்ளைக்கோடு போட்டிருக்கிறாங்க.
ஆ சரி. ஆ
அதுதான் பார்டருக்கு உண்டான வித்தியாசம்.
சரி சரி.
நான் ஃபோனில் பார்த்தேன், பஞ்சாப் ஹரியானான்னு போட்டிருக்குது.
ஆ
பார்த்தா இந்த பக்கம் வெள்ளைக்கோடு இல்லை, இந்த பக்கம் ஃபுல்லாக ஹரியானாவில் வெள்ளைக்கோடு இருக்குது.
ஆ ஆ
அப்புறம் நைட்டு பார்த்தேங்க, ஒரு இடத்துலலாம் வண்டி நின்றுச்சு. சரி எதுவும் இந்த ரோட்டில் ஓட்ட வேணாம் வெடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தினேன். இருந்தாலும் இந்த வண்டி லோடு வந்துட்டுங்க ஏகப்பட்ட வண்டி வருமாம்மா கம்பெனிக்கு. அதனால சரி லேட் பண்ண வேணாம், போய் டர்னு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க கிளம்பணும். ஏன்னா இறக்குறக்கே 2 நாள் 3 நாள் ஆகுங்கிறாங்க. அது என்னங்கிறத நம்ம அங்கே போனால் தாங்க நமக்கு தெரியும். நான் சொன்னேன்லங்க சென்னைக்கு ஒரு வண்டி லோடு ஏற்றிருக்குன்னு, பின்னாடி நிற்கிது பாருங்க, அன்னை வேளாங்கண்ணி அப்படின்ட்டு. நம்ம கூட பார்டர் வரைக்கும் வருவாருங்க. இந்த வீடெல்லாம் சொன்னலங்க, இதான் இங்கே இருக்குது பாருங்க. இந்த மாதிரி தாங்க வழியில எல்லாம் அந்த தார் டெசர்ட்டில் இருக்கிற வீட்டில் இப்படி தான் இருக்குது. பெயிண்ட் அடிக்காமல் சின்ன சின்ன குடிசை மாதிரிங்க, பார்க்கவே நல்லா இருக்குது பாருங்க.
அதான் பார்க்குறேன், ஒரே நிமிஷம் பார்க்குறேன். எல்லாம் லூஸ் ஆகி போச்சாங்கப்பா?
எல்லா கவர் லூஸ் தாங்க.
எல்லாம் லூஸா?
எல்லாம் கம்ப்ளீட்டாக லூஸ்.
இழுத்தரலாம். தவிடு பாருங்க எப்படி கொட்டிட்டு இருக்குதுன்னு. இதான் இங்கே ஏதோ ஒரு மூட்டை லீக்கேஜ் ஆகிட்டு இருக்குங்க. சாக்கு போடலாமான்னு கேட்டால் கீழே போடுறதுக்கு வேலை தேவையில்லை அப்படின்ட்டாங்க உள்ள.
டைட்டு கூட லூஸு.
மண்ண வண்டி வேற பஞ்சருங்க. சரி நான் முன்னாடி விட்டு எனக்கு ஃபோன் அடிக்க நான் வந்துடுறேன், கயிறு இழுத்துட்டு. ஆ சரிண்ணா போங்க. நானும் நம்ம அண்ணன்ட்ட என்ன லோடுன்னே கேட்கலங்க, முன்னாடி போய் கேட்டுக்கலாம். சரி கயிறு இழுத்துட்டு நீட்டாக பேசலான்னு பார்த்தேன்.
விடு லூஸு.
முடி வச்சிரு, சிக்கு வச்சிரு. இல்ல கவர் லூஸ் சொன்னா இதாக்கிறோம்.
ஆ டைட்டு இல்லை விடு. அப்படி
இந்த தார் டெசர்ட் வந்துங்க டாப் வியூல இருந்து பாருங்க, தீரன் படத்தில் வர மாதிரியே தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர்னு எங்கே பார்த்தாலும் பாலைவனம் தான்.
நீ அவ்வளோதான் லூஸ் சொன்னா
அதுவும் இங்கே ஸ்கூல் பாருங்க எங்கே இருக்குன்ட்டு.
டைட்டு.
இதாங்க ஸ்கூலு. எல்லாம் குழந்தைங்களாம் போயிட்டு இருக்காங்க பாருங்க.
7 மணிக்கு இருக்கு.
ஆ இந்த ரோட்லேயும் பாருங்க தூக்கத்தில் போய் விட்டாராட்டு இருக்கு. ரைட்டில் ஏறி அந்த பக்கம் ஆப்போசிட் லைனில் வந்துட்டுருக்காருங்க அண்ணன்.
இது சரியான அடி ஆகுதுங்க.
ஆமாம் ஆமாம்,
பாரு, அந்த இதுக்குள்ளேயே நிக்குது பாரு வண்டி. ஆங்கிலக்குள்ளேயே நிக்குது. திரும்பி பாரு.
நாம் வந்துட்டுங்க. இப்போ நம்ம போயிட்டுருக்க ரோட்லேயே கிட்டத்தட்ட 600 கிலோமீட்டர் போய் அந்த பகோடான ஒரு ஊர் வருங்க அந்த எண்டில். அங்கேருந்து மறுபடியும் சன்சோருங்கிற ஊருக்கு ஒரு 80 கிலோமீட்டருங்க. இந்த 680 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட நம்ம அந்த தார் டெசர்ட் இருக்குல்லங்க, இதுக்குள்ளேயே தான் ட்ராவல் பண்ண போகிறோம்.
இப்போ நம்ம ரிட்டர்ன் வரும்போது இந்த ஓசியன் ஒரு ஊர்லேருந்து வந்து ஜாயின் பண்ண முடியலங்க. இப்போ அந்த ஊருக்கு போகாமல் அப்படியே அந்த ஹைவேலேயே வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பக்கமெல்லாம் அந்த பாலைவனம் மேடு பள்ளம் அதெல்லாம் கிடையாதுங்க. எல்லாம் இப்போ கொஞ்சம் சமமாக இருக்குது. இந்த பக்கம் தாங்க எங்கே பார்த்தாலும் பச்சை பசுமைன்னு இருக்குது. ஃபுல்லாக கோதுமையாக, கோதுமை, அப்புறம் அந்த பருத்தி, பருத்தி இல்லைங்க, இந்த கொட்டமுத்துன்னு சொல்லுவோம்ல அது. அடுத்தது எங்கே பார்த்தாலுங்க இந்த சின்ன சின்ன குடிசை மாதிரி இருக்குங்க. அதான் இது எல்லா வீட்லேயுமே இருக்குங்க. இதை எங்கே இருக்குது பாருங்க. இது என்ன ஆட்டு கொட்டாயா இல்லை மாட்டு கொட்டாயான்னு தெரிலங்க. ஏன்னா எல்லா வீட்டுக்குமே கம்பல்சரி ஒவ்வொன்று ரெண்டு ரெண்டு இருக்குது. இது போகலாங்க. முன்னாடி போனால் பகோடாங்கிற ஊர் பார்ப்போம். என்னடா பகோடா பணியாரன்னு சொல்கிறேன்னு பார்க்காதீங்க, ஊர் பேர் அதுதான்.
நைட்டு 3 மணிக்கு ஜீப் வந்து பார்த்தியா மூர்த்தி?
ஆ ஆமாங்கண்ணா, வந்துச்சுங்கண்ணே. நான் பார்த்தேன்ல.
ஆ, சைடில் நிப்பாட்டி டயர் தட்டி பார்க்கலான்னு தான் ராஜஸ்தான் வண்டி 2 வண்டி சாப்பிட்டுட்டு இருந்தாங்களா, நிப்பாட்டி டயர் தட்டி பாட்டு போகலான்ட்டு லைட்டில் நிப்பாட்டி தான் கொண்டாந்து முன்னால் நிப்பாட்டினாங்க.
ஆமாம் ஆமாம். நான் பெட்ஷீட்டு மறிச்சிட்டு கீழே இறங்கூடி நீங்கள் மேலே ஏறி ஏறி ஏறின்ட்டு சொல்லிட்டீங்க.
ஆ, நான் அந்த முன்னாடி பார்த்தா உள்ளுக்குள்ளே வண்டிகள் 5-6 பேராட்ட உட்காந்துருந்தாங்க உள்ளுக்குள்ளே.
சரி சரி
லெஃப்ட்டில் ஃப்ரண்ட்டில் உட்காந்து என்னது என்னமே கேட்டாப்புல ஹிந்தியில் கேட்டோன்னே அது ராஜஸ்தானியில் என்னமோ கேட்டிருக்காப்புல, எனக்கு ஒன்றும் புரியல.
சரி சரி சரி.
நான் மாலு நெய் பையா அப்படின்ட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ.
அப்புறம் தான் டக்குன்னு பார்த்தோன்னா ராஜஸ்தான் வண்டிக்காரங்க 2 பேரும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க வண்டியை.
ஆமாம் ஆமாம்.
ஸ்டார்ட் பண்ணி லைட்டு போட்டதையுமே அதான் தட்டாப்படான்னு உங்களை ஏற சொன்ன வண்டியில்.
ஆ அதான் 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 நான் என்னம்மா ஏதோ நான் நினச்சிட்டேன்.
ஆ, தட்டின்னு டக்குன்னு ஏறி ஏறி நம்ம மூவ் பண்ணும்போது அப்படியே you turn பண்ணிட்டாங்க வண்டியை, ஜீப்பை.
ஆமாம், அப்படி திருப்பி போயிட்டாங்க. ஆமாம் ஆமாம்.
யார் என்னன்னு தெரியலையே.
அதான் யாருன்னு தெரியலையாண்ணே,
ஆ, ஒரு கால் திருடனா இல்லை திருடனா இல்லையா எப்படி நமக்கு தெரியலையே அது.
ஒன்றுமே தெரியல. நான்
ஆ, ஆனால் பின்னால் 5-6 பேருக்கு வந்தாங்க. போகிறதுக்கு 2-3 பேர், போகிறதுக்கு முன்னாடி 3 பேர், ஃப்ரண்டில் 2 பேர்.
சரி சரி. ஆ ஆ ஆ
ஆனால் உட்காந்துருந்தாங்க. ஆனால் உடனே அந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணி லைட்டு போட்ட வேகத்தில் you turn வண்டி கிளம்பிட்டாங்க.
ஆ வந்தாண்டி போயிடுச்சு, ஜீப் போயிடுச்சுல.
ஆமாம்,
ஆ என்னன்னு தெரியல, கொஞ்சம் இதாக தான் இருக்குது.
நைட்டில். ஆ, இதில் தனியாக வரதுன்னா பயந்தான் கொஞ்சம்.
அதான் பயமாக தான் இருக்கும்.
ஆ,
எல்லாம் இதெல்லாம் ஓட்டுறாங்கண்ணே.
எல்லாம் இதில் தான் ஓட்டுறாங்க.
ஆ
நேற்றுங்கிறது நாம் வந்து அதெல்லாம் 2-3 பேர்த்துக்கு கேட்டால் அவங்க இது வரைக்கும் இது மாதிரி அவங்களோட இது இந்த ரோட்டில் வந்து ஆனதே கிடையாது அப்படின்னாங்க.
அப்படின்னு சொல்கிறாங்களா? ஆ ஆ.
ஆனால் இருந்தாலும் நம்ம வந்து பார்த்துருக்க அப்படியே பயமாக இருக்குதுல்ல.
ஆனால் வெளி ஸ்டேட்டு நம்ம பயமாக இருக்குல்ல, நம்ம ஊரை பயப்படாமல் இருக்கிறதுக்கு.
ம், ஆமாம்.
ம் நம்ம பயமாக இருக்குது. விடிய 3 மணிக்குமா?
ஆ, 3 தான்.
3 மணியா?
3 மணியா 3:05 நினைக்கிறேன் டைமு.
ஆ ஆ ஆ ஆ. நல்லா தூக்கத்தில் இருந்த 2 3 பேர்.
ஆமாம் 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 ஆமாம்.
இன்னும் 12 கிலோமீட்டர் இருக்குங்க இந்த ஹைவே முடியறதுக்கு. அப்புறம் பகோடாங்கிற ஊர்லேருந்து ரைட்டில் திரும்பிடுவோம். அங்கே போயிட்டு பார்க்கலாங்க என்னென்ன ஊர் வழியாக மறுபடியும் போக போகிறோம் அப்படின்ட்டு. மணி 4:30 ஆகுதுங்க இப்போ சாயந்தரம். வெயில் இந்த ஹைவேல அடிக்கிற வெயிலுங்க பயங்கரமாக இருக்குங்க. இன்னும் வெய்ய காலத்தில் வந்துட்டு அடுத்த ட்ரிப்பே வந்து இந்த ரோட்டெல்லாம் வந்தோம்னா பகலில் தூங்கவே முடியாது. இன்றைக்கே பகலில் தூக்கம் வரல. இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் அப்படியே நான் உங்களுக்கு ஆட் பண்ணி விட்றேன், அதை பாருங்கள். மூர்த்திண்ணா ஓட்டுறீங்களா?
ம் ம்.
கேட்டு வண்டி நம்பர் பார்க்குறான்.
பார்த்துருப்பீங்க, நைட்டு ஒரு 3 மணி இருக்குங்க. தூக்கம் வருதுன்ட்டு மூர்த்தி நான் டியூட்டி மாற்றி விட்டேன். மாற்றி விடலாங்கும்போது 2 ராஸ்தான நின்று இருந்துச்சு. சாப்பிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லி அந்த ஹைவேல வேறு எங்கேயுமே நிறுத்துறக்கே இடம் இல்லைங்க. வழியில் வண்டி எங்கேயும் இல்லை. சரின்னு சொல்லிட்டு ஓரம் கட்டினேன். ஓரம் கட்டினோடனேயுமே இறங்கி டயர் தட்டி பார்க்கும்போதுங்க அப்பா இறங்குனாரு. எல்லாம் ஜீப்பில் வந்தாங்க. வந்துட்டு ஏதோ கேட்டாங்க. அங்கே அவங்க ஜீப்பில் வரவுமே பின்னாடி சாப்பிட்டு இருந்த ராஜஸ்தான் வண்டி ரெண்டுமே ஸ்டார்ட் பண்ணி ஹெட்லைட் ஆன் பண்ணி மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி அவங்க மூவ் பண்ணவும் ஜீப்பு முன்னாடி மூவ் பண்ணி யூட்டர்ன் பண்ணிட்டாங்க. அது யார் திருடங்களா இல்லை அந்நேரத்தில் வந்தது என்னன்னே ஒன்றுமே புரியலங்க. ஏன்னா 3 மணிக்கு வந்து நான் நம்மக்கிட்ட அட்ரஸ் ஆகும். அங்கே வந்து நம்ம ராஜஸ்தான் வண்டி நிற்கிது, அங்கே கேட்காம வந்து நம்மக்கிட்ட வந்து ஏதோ பேசினாங்க. அப்புறம் அப்பா வந்து டக்கு டக்குன்னு அந்த பின்னாடி ராஜஸ்தான் வண்டியெல்லாம் லைட்டு போட்டு மூவ் பண்ணவும் சாப்பிட்டு இருந்தவங்களே மூவ் பண்ணிட்டாங்கங்க. அடுத்தது டக்கு டக்குன்னு வண்டியில் ஏற சொல்லவும் ஏறி நாங்களும் கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் விடியகாலம் 6 மணி வரைக்கும், அதாவது நல்லா வெளிச்சம் வர வரைக்குமே வண்டி நிறுத்தவே கிடையாதுங்க. அந்த ராஜஸ்தான் வண்டி கூடயே அப்படியே பார்த்துருப்பீங்க, ஜோடி போட்டு அப்படியே முன்னாடி பின்னாடி ஜோடி போட்டு தான் போனது. அதனால் இந்த ரோட்டில் இனிமேட்டு வரக்கூடாதுங்க நைட்டில் அன்டைமில். எனக்கு தெரிஞ்சு நமக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன்ட்ட கேட்டோம், இந்த ரோட்டில் அப்படி எதுவும் திருட்டு நடந்ததில்லை, வந்தது யாராச்சும் இந்த போராட்டம் பண்ணுற விவசாயியாக இருப்பாங்க அப்படின்னாங்க. வந்தாலும் நம்மக்கிட்ட வந்து பேசுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் புரியலைங்க நமக்கு. அதனால் நீ இந்த ரோட்டில் வர மாதிரி இருந்தால் கரெக்டாக டைம் கரெக்ட் பண்ணி பகல்லையே, அதாவது வெளிச்சத்துலேயே பாஸ் பண்ணுற மாதிரி தாங்க வரணும். இந்த Jamnagar to Amritsar express highway வந்துங்க இதோட முடிஞ்சுது. இப்போ இந்த பகோடாங்கிற ஊர் வரப்போகுதுங்க. மூர்த்தினா முன்னாடி ஒரு ட்ரெய்லர் வண்டி போகுதுல்ல, அதுக்கு பின்னாடி அப்படியே ஓட்டிகிட்டு போயிருங்க.
ஆமாண்ணே. ஆ சரி சரி.
ஏன்னா நம்ம தெரிஞ்ச ஒரு அண்ணன் ரூட் சொன்னாருங்க, இதில் நேராக போகக்கூடாது, வண்டி நிறைய போகும், அது பின்னாடியே போனீங்கன்னா அந்த பகோடாங்கிற ஊருக்கு வந்து இங்கே சுற்றிட்டு வருமாமாங்க, அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னாரு. அதனால் அங்கே இங்கே லோக்கல் ஓட்டுறாங்க பார்த்தீங்களா, குஜராத்தில் ராஜஸ்தான் வழியா, அவங்களுக்கு வந்து இங்கே ரூட்டு தெரியுங்க. அந்த வண்டி பின்னாடி அப்படியே ஓடி போயிடலாம். இது அங்கே ஒரு ட்ரெய்லர் போகுதுங்க, முன்னாடி டேங்கர் போகுது. ஏதோ ஒரு லாரி பின்னாடி போனோம்னா பிடிச்சி நம்ம அந்த பகோடா டு சஞ்சோர் ரூட்டை பிடிச்சிடலாம். இதில் வந்துட்டுங்க நம்ம யூட்டன் பண்ணணும். என்ன விட்டா அண்ணன் இந்த வண்டிக்கு கிஸ் கூட்டு இருக்குங்க, அப்படி வர விட்டுக்கிட்டு. இன்னொரு வண்டி வருதுங்க. இது பாருங்க, கட் பண்ணுறது பார்த்தாவே அழகாக இருக்குல்ல.
டெய்லர் அப்படியே ரெண்டாவது கம்பெனி தான் கட்ட மாட்டேங்குது.
இல்லை ஃபுல்லாக லெஃப்ட் ஏறி இழுத்துருங்கண்ணா. ரைட்டு வாங்க, லெஃப்ட் வாங்கண்ணா, வாங்க. ஆ போதும் போதும், அப்படியே ரைட் இழுங்க.
நிற்க வச்சு ஸ்லோ பண்ணிட்டு இல்லைன்னா போகாது.
நிற்க வச்சில்லுங்க, நிற்க வச்சில்லுங்க, இல்லை போகாது. போகலாம் போகலாம் வாங்க, போகலாம் வாங்க.
அந்த மாதிரி வைக்கிறது அவ்வளோதான், ரிவர்ஸ் தான் வரும்.
ரிவேர்ஸ் தானே வரணும். கொஞ்சம் போகலாம், கொஞ்சம் போய் கூட வாங்க.
போதுவா
போதும், ஆல்டே. ம்
ரிவர்ஸ்.
வரலாம் வாங்க, போகலாம். இந்த வண்டி வருதாண்ணா?
இங்க
இதாங்க அந்த பகோடாங்கிற ஊர். நம்ம வந்துட்டுங்க இப்போ போக போகிறது இந்த பகோடாவிலிருந்து இன்னொரு 30 கிலோமீட்டர் போனால் கூட மலனிங்க. இல்லை நம்ம தமிழ் பேர் மாதிரியே இருக்குது இந்த ஊர் பேர், கூட மலனி. அது போயிட்டுங்க அங்கேருந்து மறுபடியும் லெஃப்ட் எடுத்தோம்னா சஞ்சோர் அப்படிங்கிற ஊர். அதான் குஜராத் ராஜஸ்தான் பார்டருங்க அது. சூரியன் பாருங்க சுள்ளுன்னு அடிச்சிட்டு இருக்கு. நம்ம நைட்டு போகிறது வந்துட்டுங்க பாலன்பூர் போய் மெஸ்ஸானாவிலிருந்து அந்த குக்கரோடாங்கிற ஊர் ஒரு 20 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேங்க. நான் அந்த ஊருக்கு போனதே கிடையாது. பட்டாசு கூட அந்த ஊருக்கு இன்னும் நான் இறங்குனது கிடையாது குஜராத்தில். குஜராத்தில் எல்லா ஊரும் போயாச்சு. இருந்தாலும் அந்த குக்கர்வாடா அப்படிங்கிற ஊர் வந்து இப்போ தான் நான் கேள்வியே படுறேன். ஊர் பேர் சொல்லவுமே குக்கர்வாடா அப்படின்னோடனே ஒரு வித்தியாசமாக தாங்க இருந்துச்சு ஊர் பேர். ஏதோ காய் இது வாங்கணுமாங்கப்பா? இங்கேயே காய் கடைலாம் இருக்குது. இல்லை ராஜஸ்தான் போகலாம் போகலாம் போகலாம். இங்கே வேண்டாம், முன்னாடி போய் வாங்கிக்கலாம். இங்கே லாரி நிறுத்த இடம் இல்லை. ஒரு லாரி இருந்தால் பரவாயில்ல, பின்னாடி அந்த அண்ணா வந்துட்டு இருக்காரு. ரெண்டு லாரி நிறுத்த முடியாது. அப்புறம் இந்த சிங்கிள் ரோட்லேயும் டோல்கேட் இருக்குங்க, 195 ரூபா. நான் வந்துட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் ட்ரிப்பில்ங்க, நெக்ஸ்ட் ட்ரிப்னா அதாவது இந்த ஸ்பாட்டுக்கு போகிறோம் பார்த்தீங்களா, அன்லோட் பண்ணுற இடத்துல வந்துட்டு இங்கே பஞ்சாப்லேருந்து இந்த குஜராத்துக்கு ஏற்றிட்டு வந்ததுக்கு வந்து நமக்கு எவ்வளோ ப்ராஃபிட் நிற்கிது அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி நம்ம சிவகாசியிலேருந்து பட்டாசு ஏற்றிட்டு போனோம்லங்க, அதோட இதுவும் நான் உங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த பக்கமும் இல்லைங்க வீடு, அங்கே ஒரு வீடு பார்த்தாங்க பேலஸ் மாதிரி இருக்குங்க. அந்த காலத்து அரண்மனையே தான் அது. ஆனால் ரைட் சைட்லேயே வந்துடுச்சு. நம்ம சைடாக வந்துருந்தால் நீட்டாக கவர் பண்ணியிருப்பேன்.
அப்பா நான் பேசாமல் என் பேரை குணா சிங்குன்னு மாற்ற போகிறேன்.
சொல்லித்தாங்க. ஆ ஆ மாற்ற சூப்பராக இருக்குது கேட்குறதுக்கு.
பஞ்சாப் பஞ்சாப் சிங்கா மாற போகிறேன்.
முதல்ல வச்சுருக்கலாம். ஆ குணா சிங்குன்னு வச்சுருக்கலாம். ஆ
குணா சிங்குன்னு வச்சுருந்தீங்கன்னா
இப்போ கூட மாற்றிக்கலாமே.
இப்போ இருந்தால் சிரமம் இல்லை, முதல்ல சொல்லியிருந்தா நல்லாயிருக்கும்.
முதலுக்கே பிறக்கும் போதே நான் எனக்கு பேர் குணா சிங்குன்னு வைனா நான் உங்கள் பிறப்பேன் நான்.
இல்லை நான் சொல்கிறேன், அப்படி வச்சுருந்தா
இல்லை உங்கள் பிள்ளைக்கு அப்படி வைங்க நீங்களே.
ஏன்னா நீங்கள் கம்முன்னுங்கண்ணா.
ஏன்னா
நான் பேரை மாற்றிட்டு குணா சிங்குன்னு மாற்றிட்டு பஞ்சாபில் செட்டில் ஆக போகிறேன். பஞ்சாப்லேயே கல்யாணம் பண்ணி பஞ்சாப்லேயே செட்டில் ஆக போகிறேங்கப்பா.
Right okay.
ஆ உங்களுக்கு ஓகே தானே?
ஆ okay okay. ஆனால் இது தோல் வாங்குறதுக்கு ரோடு நல்லா இருக்குது.
ஆ நாங்களோட ஏதாவது பஞ்சாபில் கல்யாணம் பண்ணுறதை பற்றி சொல்லிங்கன்னு பார்த்தா உங்களுக்கு டோல் நல்லா இருக்குது, ரோடு நல்லா இருக்குன்னு அதை தான் இப்போ பேசிட்டு வரீங்க.
ஆ சரி, இப்போ அங்கே யாரை போய் பிடிக்கிறது கல்யாணத்துக்கு?
கல்யாணத்துக்கு நான் என்ன பையனை எங்கே கல்யாணம் பண்ணுறது? பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும். யாரை போய் பிடிக்கிறதுனா பொண்ணு தான் போய் பார்க்கணும்.
அல்ல அங்கே யார் வந்து யாரும் தெரியாமல் எப்படி?
யார் என்ன தெரியாமல் அதை ஏதோ ஒன்று இது பண்ண வேண்டியதான்.
ஆ
ஏதோ டோலு ரோடு நல்லா இருக்குது நீங்கள்.
ஆ சொந்த
ரொம்ப
நான் இப்போ நம்ம வந்து இது நல்லா இருக்குதுன்னு சொன்னோம்னு வைங்க, அது நல்லா இருக்காது.
ஆ
நானும் பல டைம் பார்த்துட்டேன்.
இல்லை இல்லை, ரோடு நல்லா போட்டு தான் இருக்காங்க மறுபடியும் ஒட்டு.
எங்கே உங்கள் பாருங்க, அதாவது ரோடா அது? டோல் வாங்குறாங்க. அது வந்து எதுக்குன்னா அந்த ஊர்லேருந்து இது வரைக்கும் ரோடு நல்லா இருந்துச்சு பார்த்தீங்களா, அதுக்கு தான் அந்த டோலு.
ஆ ஆ ஆ ஆ
இன்னும் பாலைவனம் தான். குஜராத் பார்டர் இன்னும் ஒரு 50 கிலோமீட்டர் இருக்குங்க. அந்த குஜராத்துக்குள்ளேயுமே கொஞ்சம் பாலைவனம் வர மாட்டிருக்கு.
குஜராத் பார்டர் எவ்வளோ தூரம் இருக்குது?
இன்னும் ஒரு 50-60 கிலோமீட்டர் வருங்கப்பா.
ஆ ஆ ஆ
ஆனால் இதில் நைட்டில் வர்றதெல்லாம் கொஞ்சம் இதுதான்.
ஆமாம் ஆமாம், அது லாய்க்கப்படாது.
இதில் ஆக்கிப்படாது, நைட்டில் வர்றதில் ஆக்கிப்படாது.
10 மணிக்கு இந்த பக்கம் ஒடியாந்துடணும்.
நாளைக்கு வந்துட்டுங்க நமக்கு 14 வீலில் ஒரு வண்டி அங்கே இருக்கார் அன்லோட் பண்ணுற இடத்துல. இப்போ தான் கால் பண்ண அவருக்கு. பக்கத்தில் காய் கட்டுறக்கான்னு கேட்டேன், இல்லை கறி கடை தான் இருக்குது அப்படின்னாரு. ஏங்கப்பா நாளைக்கு கறி எடுத்து
ரொம்ப நல்லா போச்சு.
ஆ
அவர் கூட சேர்ந்து பிரியாணி போட்டுருவோம் நாளைக்கு.
ஆ சரி, ரைட்டு, ஓகே.
ஆ
ஆ பிரியாணி போடலாம்.
மூர்த்தி, நான் அந்த ராஜஸ்தான் பஞ்சாப்ல எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ரொம்ப நல்லா இருந்துச்சுண்ணே.
நீங்கள் சொல்லுங்கள், அதை பற்றி சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க.
ஏன் ஃபஸ்ட்டே நல்லா தான் இருக்குது.
ஆ
அது நல்லா காற்று இதில் வந்து இப்போ பைபாஸ் வரும்போது நல்லா காற்று, நல்லா வெயில்.
வெயில் அடிக்கிற காற்று, நான் அனல் காற்று.
ஆனால் என் வண்டி ஓட்டமில்ல, கண்ணெல்லாம் எரியுது
ஆமாம், வண்டிக்குள்ளே சட்டரை இறக்குனா, சட்டரை இறக்கணும்னா உள்ளே வேகும், சட்டரை இறக்கலினா உள்ளே மண் அடிக்கும்.
வேகுது. அந்த தூசியும் காற்று ரெண்டு ஒன்றா வரும், கண்ணெல்லாம் எரியுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் பஞ்சாப்லலாம் ரொம்ப குளிராக இருக்குது.
பஞ்சாபில் குளிர்.
ஆமாம்,
இங்கே வீடெல்லாம் பார்த்தீங்களாண்ணா,
வீடெல்லாம் நல்லா சூப்பராக தான் தரமாக இருக்காங்கண்ணே. நல்லா பேலன்ஸ் மாதிரி கட்டிருக்காங்க.
வாழ்க்கைன்னா இப்படி ஒரு வாழ்க்கை, பேலஸ் மாதிரி இருக்குன்னா.
ஆமாம்,
இங்கே பாருங்களேன், வீடு சின்னதாக இருந்தாலும் அவ்வளோ அழகாக இருக்குது.
ம் நல்லா இருக்கு.
அதிகமாக அந்த நம்ம ஊர் சைடில் இருக்க மாதிரி இந்த நம்ம அதுவும் நம்ம எங்கள் ஊர் சைட்லனா எல்லாம் ஊரில் காடு தோட்டம் இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
கேட்டால் காட்டில் இருக்க மாட்டேன், இங்கே எதுவும் வசதி இல்லைன்னு சொல்லி எல்லாம் பூந்துடுறது டவுனுக்கு.
அதான் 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 அதான்.
இந்த மாதிரி வந்து வந்து தான் எல்லாம் வீட்டு வாடகையெல்லாம் ஏற்றி வச்சுருக்காங்க.
கண்டிப்பாக அப்படிதான்.
வீடு பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு 5000 கூட ஒருத்தர் இருக்காது வீட்டு வாடகை.
அவ அந்த மாதிரி இருக்கும்.
10,000 சொல்லுவாங்க.
ஆ ஆ
இதுக்கு காரணம் என்னென்னா எல்லோரும் பட்டிக்காட்டிலேருந்து, அதாவது வில்லேஜ்லேருந்து எல்லாருமே டவுனுக்கு வராங்கல்ல.
ஆ வில்லேஜ் அந்த அதெல்லாம் வேலையை கூட்டுருவாங்க.
அப்படி வில்லேஜில் இருக்கிறத வந்து இப்போலாம் நம்ம ஊரில் கௌரவ குறைச்சலாம் நினைக்கிறாங்க.
ஆ
ஆனால் இந்த சைடெலாம் பாருங்கள், ஒரு வீட்டை சுற்றி 1 கிலோமீட்டருக்கு வீடே கிடையாது,
ஏனே இங்கே வந்து மாடி வீடு கிடையாது, ஒரு சிங்கிள் வீடு மட்டும் தான், மாடி வீடு கிடையாது.
மாடி வீடே கிடையாது. தான் இந்த மாதிரி.
நம்ம ஊராக இருந்தால் மாடி மாடி எழுதி கொண்டு வந்துருவானுங்க.
ஆமாம், அதான் இந்த மாதிரி ஒரு வீடு, அதை சுற்றி நீட்டாக பாருங்கள் விவசாயம்.
கீழே புள்ளி அடிச்சு போட்டுருக்கான்.
எருமை 4 எருமை இருக்குண்ணா. உள்ளேயே பாருங்கள், லாரி நிற்கிது, கார் இருக்குது.
எல்லா வசதியும் இருக்குது, ஆனால் வீடு தான் கொஞ்சம் இதாக இருக்குது.
ஆமாம், இவங்க வந்து மோஸ்ட்லி இந்த வீட்டு மேலெல்லாம் இது பண்ண மாட்டாங்க நட்டுருக்கு, இவங்களுக்கு ஆசை கிடையாது நட்டுருக்கு.
அதான் பூரா வெள்ளாம்பதம் அதிகமாக இருக்குது.
ஆமாம் பா, நேராக போய் லெஃப்ட்டு.
சொல்லுதாங்க. இதுலையா?
ஆமாம்,
சரி.
சரிங்க சொல்லக்கூடாதுங்கப்பா, லெஃப்ட்டு போகணும்.
ஆ சரி ரைட்டு சொல்லு. லெஃப்ட்டு போகிறேன்.
லெஃப்ட்டு போனீங்கன்னா ஒரே ரோடு சஞ்சோர்
சஞ்சூர் 42 கிலோமீட்டர் போட்டிருக்குது.
போட்டிருக்கா, சஞ்சோர் 42.
ஆ ஆ
அதான் பார்ட்ரு, ராஜஸ்தான் குஜராத் பார்ட்ரு.
ஆ
இங்கே சஞ்சோர் 42.
ஆ
ஜெய்சால்மர் ரைட்டில் போகணுங்கப்பா.
அங்கேருந்து ஆ இப்போ எப்படி போகணும்?
அங்கேருந்து இல்லைங்கப்பா, இங்கேருந்து நாம் வந்து ஃபுல்லாக லெஃப்ட் அடிங்க.
லெஃப்ட்டு தானே?
இதில் ஃபுல்லாக லெஃப்ட் வாங்க.
ஆ Right okay.
இதில் நேராக போனால் ஜெய்சால்மர்.
ஆ இதுலா? சரி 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 சரி.
ஜெய்சால்மருங்கிற ஊர் வந்துட்டுங்க
ஆ
பெரிய ஊருங்க. ராஜஸ்தான்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய டிஸ்ட்ரிக் அது, பரப்பளவில் வந்துட்டு பெருசு. போயிட்டுங்க என்ன சஞ்சூர் போய் அங்கே எங்கேயோ திருப்பி விட்றாங்களாம்மா. அங்கே போயிட்டு அப்புறம் ஏதோ உள்ள ஊருக்குள்ளே வேலையாதாமாங்கப்பா.
ஏன் திருப்பி போடுறாங்களா? சரி.
அப்புறம் அப்படியே போனோம்னா பார்டரை பார்த்துட்டு
ஆ
அடுத்தது தீசா, பாலன்பூர், மெஸ்ஸானா போய் அப்படியே ஸ்பாட்டுக்கு போகலாம். ஸ்பாட்டுக்கு போகிறதுக்கு நைட் 2 ஆகி போயிருங்கப்பா.
சரி சரி.
அப்படியே ஸ்லோவாக வாங்க,
லெஃப்ட்டு போகணுமா ரைட்டில் போகணுமா?
லெஃப்ட்டில் போங்கப்பா. அப்படியே சர்வீஸ் ஹோட்டல் லெஃப்ட்டில்.
சர்வீஸ் ரோட்டில் போட்டா?
இந்த ரோட்டையெல்லாம் பறச்சு தின்னுபிடுவாங்களாங்கப்பா அந்த இடத்துல மட்டும்.
ஆ அதுதான் இப்போ டெய்லர் வந்து அப்படியே நிப்பாட்டி ஓடிக்கிறாங்கல்ல, அப்போல்லாம் பட பட படன்னு.
இந்த இடத்துல ஆர்டிஓ இருப்பா விளையாட்டுதுங்கப்பா. வர எல்லா வண்டியும் கேட்டு கேட்டு தான் போகிறாங்க.
ஆமாம் ஆமாம், என்னையும் தான் கேட்டாங்க வந்து.
ஆ
இல்லைன்னொன்னே அந்த ஆள் வணக்கம் வச்சுட்டு போகிறாரு டிரைவர்.
ஆ சஞ்சோருங்கிற ஊருக்கு வந்தாச்சுங்க. இங்கே வந்துட்டு நான் சொல்லியிருந்தேங்க முன்னாடி 14 வீலர் அண்ணன் போயிருக்காரு அப்படின்னு. இங்கே தான் எங்கேயோ சுற்றி விட்றாங்க, எல்லாம் உள்ள ரோடுக்கு போயிட்டுருக்கு அப்படின்னாரு. நாங்களும் போயிட்டே இருக்குங்க. இன்னும் சுற்றி விட்ற இடத்த காணோம்.
இப்போ வந்துட்டுங்க நம்ம எஃப்சின்னு என்னன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டிருந்தாரு. அப்படின்னா ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டுங்க. அதாவது என்னோடய வண்டி வந்து அதாவது ஓட்டுறக்கு எல்லா தகுதி இருக்குது சாலையில் அப்படிங்கிறதுக்கான ஒரு ப்ரூஃபுங்க. அது வந்து நம்ம எல்லாம் பெயிண்ட்லாம் அடித்து வண்டியெல்லாம் கண்டிஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் ஆர்டிஓ ஆஃபீஸில் காட்டி அவங்க மறுபடியும் அடுத்த வருஷம் எஃப்சி அப்படின்னு சொல்லி போட்டு கொடுப்பாங்க. அதுதான் அதை எப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். எஃப்சி அப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இங்கே தாங்க டைவர்ஷன் போட்டிருக்கு.
எவ்வளோ தூரம் சுத்தம் பக்கமாக இப்போ சுத்தம் தெரியலையே.
தான் நம்ம முன்னாடி லாரி போகுதுல்லங்கப்பா, அதில் போனோம்னாவே தெரிஞ்சு போயிருங்கப்பா.
ஆ ஆ
நம்ம பார்த்துக்கலாம் வாங்க. இதில் டைவர்ஷன் போட்டு நம்ம இதில் எங்கே போகிறது எனக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. லாரிலாம் நேராக தான் போகுது.
டெய்லரே போயிட்டு இருக்குது.
அதே மாதிரிங்க நமக்கு எஃப்சி அப்போ என்னென்ன ஒர்க்னால் இன்ஜின் ஆயில் மாற்றணுங்க, அப்புறம் வீல் கிரீஸ் மாற்றணும், அப்புறம் பெயிண்டிங் ஒர்க், அவ்வளோதாங்க. நம்ம அந்த கட்டடிக்கிறதெல்லாம் பார்த்தோம்னா தீபாவளிக்கு முன்னாடி எல்லாம் பண்ணியாச்சு. இந்த வேலை மட்டும் தாங்க. அதிகபட்சம் ஒரு வீல் கிரீஸும் இன்ஜின் ஆயிலும் ஒரு நாளில் பண்ணிடலாங்க. பெயிண்ட் அடிக்க மட்டும் ஒரு 4 நாள், ஒரு 5 நாள், ஒரு வாரங்க. எஃப்சி ஒர்க் ஃபுல்லாகவே நான் கண்டிப்பாக வீடியோ கவர் பண்ணுறேன். இங்கேயும் அன்லோட் பண்ணிட்டுங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஊர் பக்கம் சரௌண்டிங் தாங்க லோடு பார்ப்போம். இறக்கிட்டு அப்படியே பட்டறைக்கு போகிற மாதிரி அப்படி தான் பார்ப்போம்.
ஒரு வண்டி நேராக போகுது.
நாம் லெஃப்ட்லேயே போய்க்கலாங்கப்பா. நமக்கு அத்தை தெரியாமல் போகிறாராட்டு இருக்குது.
ஸ்ட்ரைட்டா போவான். ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட்டா போன்றியா?
பா அதுக்கு போய்க்குது ஃபைனை போட்டு விட்ற போகிறாங்க கொடுங்க.
லெஃப்டில்
அதெல்லாம் எல்லா வேலையும் பண்ணுவாங்க. போலீஸ்கிட்ட கரெக்ட் பண்ணி எல்லா வேலையும் பண்ணுவாங்க. நம்ம நேராக லெஃப்ட்டு போய் கம்முன்னு நம்ம இதில் போய்க்கலாம்.
லெஃப்ட் வழி தெரியுங்களா?
லெஃப்ட்டு தான் மேப் இருக்குங்கப்பா, அதில் போய்க்கலாம் வாங்க.
நேராக போகணுமா?
கீழே தான் போனேன்.
இதில் லெஃப்ட் வாங்கப்பா.
டைட் போட்டிருக்கு.
இதோட முடிஞ்சதுங்க. மறுபடியும் இந்த Jamnagar to Amritsar express highway. இந்த சஞ்சருங்கிற ஊருக்கு வந்து இப்படி அவுட்டரில் வரதுனால சுற்று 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 சுற்றுன்னு சுற்ற விட்றாங்க.
பரவாயில்ல தாங்க, சும்மா 2 கிலோமீட்டர் ஓடி வந்துட்டோம்ல இந்த பக்கம்.
வந்தாச்சுங்கப்பா. இருந்தாலும் கொஞ்சம் சுற்று தான். எங்கேயும் இறங்காட்டிலே ஆர்டிஓ இருப்பாருன்னு சொன்னார்.
எல்லா வண்டியும் அங்கே தான் வருது. அங்கே ரோடு வேலை செய்யலாம். அப்புறம் திருப்பி விட்டுட்டான். அப்புறம் என்ன பண்ண முடியும்?
மகாராஷ்டிராவிலிங்கப்பா,
நினைக்கிறாங்களா?
அப்படியே நிற்கிறாங்க பாரு.
மகாராஷ்டிராவில்.
ஆ ஆ ஆ சொல்லுதாங்க.
ஏங்கப்பா ஏப்ரல் 17லேருந்து ஆர்டிஓ கிடையாதான்.
ஆ
இது என்ன சொன்னாலுங்கப்பா அந்த ஆர்டிஓ பியூனு யாரோ வந்திருக்காங்க, அவங்களை கொண்டு போய் உள்ளே விட்டு வரதா.
ஆ உள்ளே விட்றதான். இதில் போகிறதான் அந்த ஊருக்கு. நம்ம மசானாவுக்கு இதில் போகிறதான்.
மெசானாவுக்கு இப்படி போய் நம்ம இது என்ன காராக பைக் வந்துருக்குமா லிஃப்ட் கொடுக்குற லாரியில் ஏற்றிட்டு போய் வந்து இறக்கிட்டு போகிறதா.
ஆ ஆளுகளை பாரு.
காசு கொடுக்குறது இல்லாமல் இவங்களுக்கு கொண்டு போய் ஆள் இறக்கி விடணும்.
ஆ
வான்னு கூப்பிட்டு போய் ஒரு படத்தில் அதை வடிவேலை கூப்பிட்டு போய் அடி அடின்னு அடிச்சு இறக்கி விடுவாங்களாம், சிங்க அடிக்கிற மாதிரி.
சிங்க சிங்க அடிக்கிற மாதிரி.
அந்த மாதிரி கூப்பிட்டு உள்ளே கூப்பிட்டு வச்சு கும்பு கும்புன்னு கும்மி விட்டு விட்டோம் போய்.
அவனா ஒருத்தன் அடிச்சான், ரெண்டு பேரும் அடிக்க போறான்.
நம்ம 3 பேர்,
அண்ணன் வண்டி ஓட்டுவார், நம்ம ரெண்டு தான் அடிக்கிறான்.
ரெண்டு பேர் போட்டு கூப்பிடணும், கும்மி தமிழ்நாடே கூப்பிட்டு போயிடணும்.
ஆமா வாடாண்டு.
ஆமாம், ராஜஸ்தான் பார்டர் முடிய போகுதுங்க. குஜராத் என்ட்ராக போகிறோம். இன்னும் ஒரு 200 மீட்டர் தான் இருக்குது. இதுக்கப்புறம் வந்துட்டுங்க தனேரான ஒரு ஊர், அப்புறம் தீசா, அப்புறம் பாலன்பூர், மெஹ்சானா, அப்புறம் குக்கர்வாடாங்க. இந்த என்ட்ரு ஆயாச்சுங்க. லெஃப்ட் சைடில் ஒரு எல்லோ போர்டு இருக்கா, இதோட வந்து முடிஞ்சதுங்க ராஜஸ்தான். இதை தாண்டி அப்படியே குஜராத்துக்குள்ளே வந்தாச்சுங்க. இந்த தனேரா வந்து 26 கிலோமீட்ரு, தீசா 60, பாலன்பூர் வந்து 87 கிலோமீட்டருங்க. தீசாங்கிற ஊர் பக்கம் வந்தாச்சுங்க. பருப்பு குழம்பு வச்சேங்க. நைட்டுக்கு வந்து சப்பாத்தி வாங்கலாம்னு சொல்லிட்டு அப்பா சப்பாத்தி வாங்க போயிருக்காரு ஹோட்டல் தர்சனில். இன்னும் ஸ்பாட்டுக்கு வந்து 150 கிலோமீட்டர் இருக்குங்க. சாப்பிட்டு அப்பா மூர்த்தி என்ன படுத்து தூங்குவாங்க. நம்ம அப்படியே பொறுமையாக அந்த ரோட்டில் போகலாம். நேராக போனால் தீசாங்கிற ஊருங்க. நான் சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட, இது கொஞ்சம் தீசாங்கிற ஊர்லாம் கொஞ்சம் பார்த்து உஷாராக தாங்க இருக்கணும். நைட் டைமில் லாரியில் போகும்போதும் சரி, இல்லை எங்கேயாச்சும் நிறுத்தி படுத்து தூங்கும்போதும் சரிங்க. ஏன்னா நம்ம ஒரு டைமு இந்த வேப்பங்கொட்டை இருக்குல்லங்க, அந்த ரோடு ஏற்றலான்ட்டு வரும்போது தான் எங்கே பார்த்தாலும் சொல்கிறாங்க அந்த பீடிங் கழட்டி, நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், பீடிங் கழட்டி உள்ளே ஏறிடுவாங்களாம்மா திருடனுங்க. ரிலையன்ஸ் பெட்ரோல் பம்ப்லேயே நிறுத்த விடலாங்க நம்ம லாரியை. டீசல் அடிச்சாலும் சரி இங்கே நிறுத்த வேணாம், எடுத்துகிட்டு போக சொல்கிறாங்க. ஹோட்டல்களில் போய் நிறுத்தினாலும் ஏதோ கொஞ்சம் சின்ன சவுண்டு கேட்டால் கூட எந்திரிச்சு வந்து பாருங்கள், ஏன்னா இங்கே கொஞ்சம் திருட்டு அதிகம், ஹோட்டல்கள்லேயே வந்து திருடிடுவாங்க அப்படிங்கிறாங்க. அதனால் அந்த ஊருக்கு ஒரு டைம் வந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ஏரியா பக்கம் தலை வச்சே படுக்கிறது கிடையாது. இங்கேருந்துங்க பாட்டன் அப்படிங்கிற ஊர் வந்துட்டு பக்கம்தான். நம்ம அன்லோட் பண்ணுற ஸ்பாட்லேருந்து அதிகபட்சம் ஒரு 100 கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ளே வருங்க. பார்ப்போங்க, நமக்கு வந்து இதை அன்லோடு பண்ணுறதுக்கு வந்து 2 நாள் 3 நாள் சொல்லியிருக்காங்க. லேட் ஆகுமாமா. அப்படி இன்கேஸ் லேட் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம மெசானாலேருந்து பாட்டனுக்கு வந்து அடிக்கடி பஸ் இருக்குங்க. பஸ்ஸில் வேணால் ஏறி போயிட்டு இந்த 100 நோட்டுக்கு முன்னாடி பார்த்தா ராணி கி வான்னு போட்டிருக்கும். அதாவது ராணியோட கிணறுங்க அது. இங்கே வந்து அது அதாவது வந்துட்டு ஃபேமஸுங்க இங்கே. அது வந்து பாட்டனுங்கிற ஊரில் முடிஞ்சால் நம்ம இன்கேஸ் ஆல்ட் ஆகுது அப்படிங்கிற டைமில் நம்ம பஸ் ஏறி போய் அதை நம்ம கவர் பண்ணலாங்க. மறுபடியும் பார்ப்போங்க நம்ம அடுத்த வீடியோவில்.